Hi hello welcome to my channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டோட நன்மைகள் பற்றி தான் நம்ம சேனலில் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வசம்பு சாப்பிட்ற சாரி ஐ மீன் வசம்பு யூஸ் பண்ணுறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் வருது அண்ட் ஓட்ஸ் சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படுது. லாஸ்ட்டில் ஒரு சூப்பரான பெனிஃபிட் டிப் இருக்குது, அதை வந்துட்டு மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அது என்னன்ட்டு நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்களுக்கு நல்லாவே புரியும். அண்ட் ஆல்சோ முக்கியமாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், because ஒவ்வொரு பாயிண்ட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பார்க்க போகிறது வசம்பு யூஸ் பண்ணுறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படுதுன்னு தான். இந்த வசம்பு யூஸ் பண்ணுறதுனால நம்மளுடைய வாய் துர்நாற்றம், வயிற்றுப்போக்கு, ஸோ இந்த மாதிரிக்கான பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையுது. அண்ட் ஆல்சோ ஒரு வசம்பு எடுத்து அதை நல்லா சுட்டுட்டு அதோட தூளையும் எடுத்து அது கூடவே வந்துட்டு சுக்குத்தூளையும் ஆட் பண்ணி நம்ம வயிற்றுல வந்துட்டு தேய்ச்சிட்டு வந்தோம்னா நம்மளோட வயிறு உப்பசம் வந்துட்டு சரியாகிறதுக்கும் உதவியாக இருக்குது. நிறைய குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பசியே எடுக்காது. பட் ஆனால் பசி எடுக்கிறதுக்கான ஒரு நல்ல ட்ரிக். ஸோ இந்த வசம்பில் ஐ மீன் இந்த வசம்பை நல்லா பொடி பண்ணிவிட்டு அது கூடவே நீங்கள் தேனும் ஆட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லாவே பசி எடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த வசம்பு நல்லா தூளாக்கி அந்த அடி காலில் வந்துட்டு நம்ம தேய்ச்சிட்டு வரும்போது குழந்தைகளுக்கு வந்துட்டு எந்த ஒரு நோயும் வந்துட்டு வராமல் தடுக்கிறதுக்கும் உதவியாக இருக்குது. அதாவது நிறைய நோய் வந்துட்டு ஈஸியாக பிடிக்கும், லைக் சளி பிடிக்கிறதா இருக்கட்டும் அண்ட் ஃபீவர், வயிறு வலின்ட்டு இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி குழந்தைகளுக்கு வர சில ஒரு சில வந்துட்டு நோய்கள் வராமல் தடுக்கிறதுக்கும் உதவியாக இருக்குது. அண்ட் குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஃபீவர், சளி இதெல்லாம் வரும்போது இந்த வசம்பை நல்லா வந்துட்டு சுட்டு பொடியாக்கி அது கூட வந்துட்டு இதை நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவு எடுக்கிறீங்கன்னா அதிமதுரம் தூள் வந்துட்டு நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வரும்போது நிச்சயமாக வந்துட்டு அவங்களோட சளி, இரும்பல் அண்ட் ஃபீவர் ஸோ இதெல்லாம் வந்துட்டு சரியாகிறதுக்கு உதவியாக இருக்குது. ஸோ உடனடியாக நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகாமல் இந்த மாதிரி வீட்டில் வந்துட்டு ஒரு சில மருத்துவம் குணம் பண்ணிட்டு வாங்க, நிச்சயமாக எல்லாமே சரியாகும். ஸோ பாருங்கள் இந்த வசம்பில் எவ்வளோ நன்மைகள் இருக்குன்னு. இந்த வசம்பு வந்துட்டு ஆல்ரெடி யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க, யாருக்கெல்லாம் இதோட நன்மைகள் முன்னாடியே தெரியும்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை நான் இப்போ தான் வந்துட்டு தெரிஞ்சுக்கிறேனாலும் கண்டிப்பாக வந்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஓட்ஸ் சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன தீமைகள் ஏற்படுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல பெனிஃபிட்ஸ் பற்றி பார்த்துட்டு இருந்தோம். இந்த வீடியோ, அதாவது இந்த பார்ட்டில் வந்துட்டு நம்ம இதை சாப்பிட்றதுனால என்னென்ன தீமைகள் ஏற்படுதுன்னு பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அதையுமே வந்துட்டு நம்ம நன்மைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க ஓட்ஸ் சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன தீமைகள் ஏற்படுதுன்னு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்க்கலாம். ஸோ இந்த ஓட்ஸ் நல்லா வந்துட்டு ஸ்மாஷ் பண்ணி நம்ம வந்துட்டு சாப்பிடணும், அதாவது நல்லா மென்று சாப்பிடணும். ஸோ மென்று சாப்பிடாம நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா குடலில் வந்துட்டு ஏதாவது பாதிப்பு வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய காரணமாக இருக்குது. ஸோ அதனால் ஓட்ஸ்லாம் சாப்பிடும்போது நல்லா மென்று மெழுங்குங்க.
ஸோ நீங்கள் ஓட்ஸ் வந்துட்டு அதிகமாக எடுத்துக்கிறதுனால பசியின்மை பிரச்சனையும் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப நிறைய வேண்டாம், லைக் டயட் ஃபுட் மாதிரி என்றைக்காச்சும் ஒரு நாள் எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் ரெகுலராக இந்த ஓட்ஸ் எடுத்துக்கிறதுனால நம்மளுடைய உணவு குழாயில் வந்துட்டு பிரச்சனை ஏற்படும். அண்ட் ஆல்சோ செரிமானத்தை வந்துட்டு ஒழுங்காக பண்ண விடாமல் அது வந்துட்டு ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு நிறையவே இருக்குது. இந்த ஓட்ஸ் நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா. நீங்கள் நிறைய நிறைய ஓட்ஸ் எடுத்துக்கிறதுனால தைராய்டு, ஹார்மோன் ப்ராப்ளம் ஸோ இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குது. அண்ட் ஒரு சிலர் ஓட்ஸ் சாப்பிடும்போது அலர்ஜி, சுவாச பிரச்சனை ஸோ இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகளும் நிறையவே இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சுவரொட்டி. இந்த சுவரொட்டி யாருக்கெல்லாம் தெரியும்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ ஆட்டு சுவரொட்டி சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படுதுன்னு தான் இப்போது நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உடம்புல வந்துட்டு யாருக்கெல்லாம் ஹீமோக்ளோபின் லெவல் கம்மியாக இருக்கோ ஸோ அவங்களாம் இந்த சுவரொட்டி சாப்பிட்டுட்டு வரும்போது ஹீமோக்ளோபின் லெவல் வந்துட்டு அதிகமாகிறதுக்கு உதவியாக இருக்குது. ஸோ சிறுநீர் பிரச்சனையெல்லாம் இருக்கிறவங்க வந்துட்டு இந்த சுவரொட்டி சாப்பிட்றது அவங்களுடைய பிரச்சனையை வந்துட்டு தீர்க்கிறதுக்கும் ஒரு தீர்வாக இருக்குது. நம்ம உடம்புல வந்துட்டு நோய் எதிர்ப்பு சக்தியே இல்லாமல் இருக்கலாம். ஸோ அதனால் நம்ம வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் கிட்ட நீங்கள் வந்துட்டு இந்த சுவரொட்டி சாப்பிட்டுட்டு வரலாம். Because இதில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்குற தன்மைகள் வந்துட்டு நிறையவே இருக்குது. ஸோ முக்கியமாக வந்துட்டு கேர்ள்ஸ்க்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் பிரச்சனைகளெல்லாம் வந்துட்டு தீர்வாக்குறதுக்கும் அதை நல்லா ஆரோக்கியமாக வச்சுருக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதை நீங்கள் நிச்சயமாக வந்துட்டு எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்துட்டு சாப்பிடுங்க. இரும்பு சத்து, அதாவது அயன் சத்து வந்துட்டு யாருக்கெல்லாம் கம்மியாக இருக்கோ அவங்களுக்கு முடக்குவாதம் பிரச்சனையெல்லாம் வரும். ஸோ அவங்களாம் வந்துட்டு இந்த சுவரொட்டி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதோட இந்த வீடியோவும் முடியுது. நெக்ஸ்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல் வீடியோஸ் மீட் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.